ஏன் ரயிலில் மட்டும் நீங்கள் விரும்பிய இருக்கையை தேர்வு செய்ய முடியாது என்று தெரியுமா? அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை முதல்ல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மில் பலருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். முதியவர்களில் இருந்து இளைஞர்கள் வரை தங்களுக்கு ஏற்ற சீட்டை ஒரு முறை கூட ரயிலில் கிடைக்கவில்லை என்று புலம்புவதை கூட காதுபட கேட்டிருப்போம். ஆனால் இது ஏன்? எதனால் பஸ்களில் விருப்பமான சீட்டை புக் செய்ய வாய்ப்புகள் இருக்கும் பொழுது ரயில்களில் மட்டும் இல்லை என்று நீங்கள் என்றாவது யோசித்தது உண்டா? உண்மையில் இதற்கு பின்னாடி இருப்பது இயற்பியல் காரணம். நாம் திரையரங்கில் எந்த இருக்கை வேண்டுமானாலும் நமது விருப்பத்தின் பேரில் புக் செய்யலாம். ஹவுஸ்ஃபுல் ஆனாலும் ஓரிரு இருக்கைகள் புக் ஆனாலும் எந்த பாதிப்புகளும் இல்லை. ஏனெனில் இது நகர்வு தன்மையற்ற இடம். ஆனால் ரயில் என்பது அதிவேகத்தில் பயணிக்கக்கூடிய நகர்வு பொருள். இங்கே நமது விருப்பத்தின் பேரில் இருக்கையை புக் செய்யும் பொழுது பல தவறுகள் மற்றும் எளிதாக அபாய விபத்துக்கள் உண்டாக வாய்ப்பு உள்ளன. பொதுவாக கோச் ரயில்களில் S1, S2, S3 என்று பல கோச்கள் இருக்கும். ஒவ்வொரு கோச்சிலும் 72 இருக்கைகள் இருக்கும். மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, மத்திய பகுதி, மேல் படுக்கை அமைப்பும் கொண்டிருக்கும். நீங்கள் டிக்கெட் பதிவு செய்யும் பொழுது ஒவ்வொரு கோச்சிலும் மத்திய பகுதியில் இருக்கும் இருக்கைகள் தான் முதலில் பதிவு செய்யப்படும். அதாவது 30 முதல் 40 என்ற எண்ணுக்குள் இருக்கும் இருக்கைகள் தான் பதிவு செய்வார்கள். எல்லா கோச்சிலும் இந்த மத்திய இருக்கைகள் பதிவான பிறகு அதற்கடுத்த இருக்கைகள் சீரான முறையில் பதிவு செய்யப்படும். பர்த் பதிவுகளும் இப்படிதான் பதிவு செய்வார்கள். முதலில் கீழ்பத், பிறகு மத்தியில், அடுத்து மேல்பத் என்று பதிவு செய்யப்படும். புவி ஈர்ப்பு மையம். ரயிலில் இப்படி டிக்கெட் பதிவு செய்து பிரித்தால்தான் ரயில் ஓடும் பொழுது அதன் புவியீர்ப்பு மையம் பாதிக்கப்படாமல் இருக்கும். ரயில் ஓடும் பொழுது அதன் சமநிலை பாதிப்படையாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த முறை பின்பற்றப்படுகின்றது. கடைசி நேரத்தில் டிக்கெட் யாராவது கேன்சல் செய்து உங்களுக்கு இருக்கை கிடைத்தால் அது 2, 3 அல்லது 71, 72 என்ற இருக்கையாக கிடைப்பதற்கு இந்த முறைதான் காரணம். சற்று யோசியுங்கள். 100 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் ரயிலில் S1, S2, S3 முழுவதும் நிரம்பியும் S4, S5, S6 காலியாக இருந்து இதர கோச்களில் ஓரிரு இருக்கை மட்டும் பதிவாகி இருந்தால் கண்டிப்பாக ரயிலின் வேகத்தை கூட்டி குறைத்து பிரேக் போடும் பொழுது விபத்துகள் நேர வாய்ப்புண்டு. இதை தவிர்க்கதான் இந்த முறையில் டிக்கெட் புக் செய்யப்படுகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.